உலகெங்கும் வீற்றிருக்கும் Asianet News Tamil channel நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். 27/2/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி திருதியை திதி இரவு 1:53 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கு. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று சதயம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் கோவை ஸ்ரீ கோணியம்மன் திருக்கல்யாணம். இன்றைய பொது பலன்கள் கிணறு குளம் போர்வெல் அமைக்க, ஆலய புனரமைப்புகளை மேற்கொள்ள, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள நீங்க குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீங்க. அரசால அனுகூலமான பலன்கள் ஏற்படும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரும். வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள புதிய புதிய திட்டங்கள் யாவும் நிறைவேறும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். ஆடம்பரமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் கரைவதை நீங்க கட்டுப்படுத்துவீங்க. சேமிக்க தொடங்குவீங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள திட்டமிட்ட காரியங்களை நீங்க சிறப்பாக முடிப்பீங்க. தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயரும். அதே நேரத்தில் எல்லா வகையிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். இழந்தவைகளை நீங்க மீண்டும் பெறக்கூடிய சூழல் உருவாகும். உடன்பிறப்புகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துல புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை நீங்க திருப்பி தருவீங்க. தள்ளி போன விஷயங்கள் உடனடியாக முடியக்கூடிய நிலை இருக்கு. உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால பல வேலைகளை நீங்களே இழுத்து போட்டு பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் உருவாகும். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. கவனம் மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தை பற்றி வீண் கவலைகள் வந்து நீங்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். நண்பர்கள் உறவினர்களால் மனச்சங்கடங்கள் உருவாகும். திடீர் பயணங்கள் மற்றும் செலவுகளால நீங்க திணறக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளால் வீண் பிரச்சனைகள் உருவாகும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. விருச்சகம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை கேட்டறிந்து நீங்க பூர்த்தி செய்வீங்க. எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புகழ் செல்வாக்கு உயரும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய நாள் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் அதிகரிக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. உறவினர்கள் நண்பர்களுடைய உங்களுடைய செல்வாக்கு உயரும். மற்றவர்கள் உங்களிடம் சில முக்கிய பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். சில முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. விலகி சென்ற உறவுகள்லாம் விரும்பி வருவாங்க. புனித ஆலயங்களுக்கு நீங்க யாத்திரை செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உங்கள் உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய உங்க ராசிக்குள்ள சந்திரன் கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக் கொண்டிருக்காதீங்க. உறவினர்கள் நண்பர்களை அனுசரித்து செல்வதனால் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். அவசர முடிவுகளை இன்றைய நாள் நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியம். வாகன பயணங்களை கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீனம். இந்த மீன ராசிக்காரர்கள் பிள்ளைகள் உங்களுடைய அருமையை புரிந்து கொள்வாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். அதே நேரத்துல வியாபாரத்துல புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை முழுமையாக ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.